கஷ்டப்பட்டு பூந்தி பொரிக்காமல், பக்குவம் பார்க்காம, பாகு காய்ச்சாமல் ரொம்ப ரொம்ப சிம்பிளான லட்டு, பேக்கரியில் கிடைக்கக்கூடிய அதே டேஸ்ட்லேயே அதே பக்குவத்தில் சிம்பிளான மெத்தடில் எல்லோரும் செய்யக்கூடிய அருமையான பூந்தி லட்டு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த லட்டு பண்ணுறதுக்காக நம்ம வந்து கடலை மாவு எடுக்கணும்.
கால்
கிலோ அளவுக்கு வந்து கடலை மாவு எடுத்திங்கன்னா 10லேருந்து 12 லட்டு கிடைக்கும். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 1/4 கிலோ அளவுக்கு வந்து கடலை மாவு எடுத்திருக்கேன். அதாவது 1.5 கப் அளவுக்கு வந்து கடலை மாவு எடுத்திருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா 1 கப் அளவு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா தோசை மாவு பக்குவத்துக்கு சிறு கட்டி கூட இல்லாமல் நல்லா கரைச்சி எடுக்கணும். தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு விஸ்கு வச்சு நல்லா கலந்துருங்க. கொஞ்சம் கூட கட்டி இருக்கக்கூடாது. தோசை மாவு பக்குவத்துக்கு கரைக்கணும், இட்லி மாவு பக்குவத்துக்கு கரைக்க வேண்டாம். இப்படி எடுத்து ஊற்றும் போது இலக்கமாக இருக்கணும் மாவு. அந்த மாதிரி நீங்கள் வந்து பக்குவமாக நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மாவு ரெடியாக இருக்குது. ஒரு சிட்டிகை மட்டும் நம்ம வந்து உப்பு போட்டுக்கலாம். இதில் வந்து ஆப்ப சோடா மாவு சேர்த்துற வேண்டாம். இப்போது மாவு ரெடியாக இருக்குது. கடாயில் பொரிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. சூடானதுக்கப்புறம் மாவை எடுத்து இந்த மாதிரி ஒரு கரண்டிலேருந்து அள்ளி ஊற்றுங்க. அப்போ மாதிரிலாம் ஊற்ற வேண்டாம். இந்த மாதிரி இப்படி தெளிச்சு விட்ட மாதிரி நம்ம ஊற்றிக்கலாம்.
இதை வந்து நல்லா கிண்டி
கிண்டி கிண்டி விட்டு திருப்பி திருப்பி வேக விடுங்க. இது ரொம்ப மொறு மொறுன்னெலாம் வேகக்கூடாது. சோறு வெந்த பக்குவம் இப்படி கையில் எடுத்து நசுக்கும் போது நசுங்கும் பார்த்தீங்களா, சாஃப்டாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பக்குவத்துக்கு தான் இதை வந்து வேக வைக்கணும். மொறுமொறுப்பாக ஆயிடுச்சுன்னா நம்ம லட்டு வந்து மொறு மொறுன்னு இருக்கும், சாஃப்டாக இருக்காது. இப்போது நசுக்கி பார்த்துட்டு அப்படியே எடுத்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுருங்க. மீதம் இருக்கக்கூடிய மாவு எல்லாத்தையுமே இதே மாதிரி பக்குவத்தில் பொரித்து எடுத்து வச்சுருங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே பொரித்து எடுத்துட்டேன். சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி கையில் எடுத்து நசுக்கும் போது சாஃப்டாக இருக்கணும். இதை வந்து இப்போ மிக்சி ஜாரில் போட்டு தண்ணி ஊற்றியெல்லாம் அரைச்சிடக்கூடாது, ரொம்பவும் போட்டு அரைச்சிடக்கூடாது. லைட்டாக ஒரு பல்ஸ் விட்டு எடுத்தோம்னா நமக்கு வந்து பேக்கரியில் கிடைக்கக்கூடிய லட்டு மாதிரியே கிடைக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக பிகினருக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ. கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இப்போ பாருங்கள், அரைச்சதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு. சூப்பரான லட்டுவுக்கு நமக்கு வந்து மாவு ரெடி ஆயிடுச்சு. நல்லா பொரித்து எடுத்துட்டோம். நம்ம வந்து கஷ்டப்பட்டு பூந்தி பொரிக்கணும், பூந்தி பக்குவம் வரணும்னு நிறைய ஒரு இது இருக்கும். அந்த மாதிரி கஷ்டமே இல்லாமல் வீட்டில் இருக்கக்கூடிய கடலை மாவை பயன்படுத்தி ஈஸியான லட்டு குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் சாப்பிட்லாம். இப்போ நம்ம வந்து கடலை மாவு எடுத்த கப்பில் அதே கப்பில் 1 கப் அளவுக்கு வந்து சர்க்கரை சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் 1 கப் அளவு வந்து சர்க்கரை அளந்து எடுத்தோமோ அதே கப்பை பயன்படுத்தி அரை கப் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் ஒரு சிட்டிகை மட்டும் கலர் சேர்த்துக்கலாம். கேசரி பவுட்ரு கலர் வந்து சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிட்டிகை ஏலக்காய் தூள் வந்து சேர்த்துட்டு நல்லா கலந்துருங்க. இந்த மாதிரி நல்லா சலசலன்னு கொதிக்கட்டும். கொதிக்கிற ஸ்டேஜில் 2 டீஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்க்கும்போது நம்மளுடைய லட்டு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
நெய் சேர்த்ததுக்கப்புறம் இது போல் நல்லா கொதிக்கட்டும். கொதித்து பாகுப்பதம்லாம் எடுக்க வேண்டாம். நல்லா சலசலன்னு சர்க்கரையெல்லாம் கரைஞ்சால் போதும். கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சதை அப்படியே தூக்கி அதில் கொட்டிடுங்க. கொட்டிட்டு ஹைலே இருக்கட்டும், சிம்மில் வச்சிட வேண்டாம். ஹையில் வச்சு நல்லா கிண்டி விடுங்க. இந்த மாதிரி நல்லா சுருண்டு வரும். சர்க்கரை பாவெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த மாவில் வந்து நல்லா ஒட்டிக்கும். உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா இன்னும் கூட கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிண்டி விடுங்க. தண்ணியெல்லாம் நல்லா வற்றி நல்லா சுருண்ட பக்குவம் வரும். அந்த பக்குவத்துக்கு வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணணும். இப்போ பாருங்கள், ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. நமக்கு வந்து பதம் கரெக்டான பக்குவத்தில் வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு கலந்துருங்க. இது பார்த்திங்கன்னா ரெடி ஆகிறதுக்கு 2 நிமிஷம்தான் ஆகும். இப்போ நான் ரெடி ஆயிடுச்சு. ரெடி ஆனதுக்கப்புறம் இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடுங்க. மாற்றினதுக்கப்புறம் கொஞ்சம் ஆற விட்டுருங்க. அதாவது முழுமையாக ஆறிடக்கூடாது. வெது வெதுப்பான சூடு இருக்கும்போது தான் லட்டு பிடிக்க முடியும். அதிகமான சூடு இருக்கும்போது கையை வந்து ரொம்ப சூடாக்கிரும். இப்போ பாருங்கள், பதம் வந்து கரெக்டாக இருக்குது. ரொம்பவும் ஆற விட்டுட்டிங்கன்னா நமக்கு லட்டு வந்து கரெக்டான பக்குவத்தில் கிடைக்காது. இப்போது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பேக்கரியில் கிடைக்கக்கூடிய செம்ம ஸ்வீட்டான லட்டு ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ சூப்பரான லட்டு இருக்குது பார்த்தீங்களா? இதுக்காக நம்ம வந்து கஷ்டப்பட்டு பூந்தி பொரிச்செல்லாம் நம்ம லட்டு பண்ணணும்னு இல்லை. இந்த மாதிரி மாவை வந்து எண்ணெயில் ஊற்றி விட்டு மிக்சியில் போட்டு அரைச்சோம்னா நமக்கு வந்து சூப்பரான லட்டு கிடைக்கும். கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் சாப்பிடுவாங்க. சுகர் பேஷண்ட்டுக்கு லட்டு கொடுக்க வேண்டாம். சின்ன பிள்ளைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா லீவில் இருக்கும்போது இந்த லட்டுவை இந்த பக்குவத்தில் செஞ்சு கொடுங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா முந்திரி பருப்பு வச்சுட்டு சர்வ் பண்ணுங்கள். செம்ம டேஸ்டான இந்த லட்டு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நம்ம சேனல் ஹோம் டூர் குக்கிங்க்கு உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து கொடுங்க. இதே மாதிரி சூப்பரான சிம்பிளான ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபியோட அடுத்து உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.